ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய சவுண்ட் மாதிரி வந்தது. பேபிக்கு ஏதோ ஒரு சவுண்டு திடீர்னு ஏதோ விழுந்த மாதிரி தெரிஞ்சது. பார்த்த உடனே அது குழந்த மாதிரி இருந்தது. எனக்கு ஒரு பார்த்த உடனே குழந்தைன்னு தெரிஞ்ச உடனே இமீடியட்டாக வந்து நானும் என் கசின் வந்து கீழே ரஷ் பண்ணோம். ரஷ் பண்ணிட்டு கீழே உடனே வந்து கீழே பிடிக்கலாம்னு ரெண்டு பேருமே ட்ரை பண்ணோம். ஹேண்ட்ஸ் ரெடியாக இருந்தோம். ஆக்சுவலாக கீழே விழுந்துருவாங்க பிடிக்கலாம்னு. பட் அந்த பேபி வந்து ரோல் ஆகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து கீழே ஒரு 4 பேர் வந்தாங்க. ஒரு பெட்ஷீட் கொண்டு வந்தாங்க. ஸோ பெட்ஷீட் பிடிச்சிட்டாங்க அவங்க. ஸோ கீழே சேஃப்னு சொல்லி மேலே போய் ஃபர்ஸ்ட் தேர்ட் ஃப்ளோர் போயிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் தேர்ட் ஃப்ளோர் டோர் லாக் ஆகிருந்து. திருப்பி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனே அங்கே வந்து ஈஸியாக வந்து it was not easy, எல்லாருமே வந்து ஏற முடியல ஆக்சுவலாக. பட் அந்த பேலன்ஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஹோல்ட் பண்ணி பேபின்னு வந்து ஷர்ட் பிடிச்சி கீழே கிறக்கலாம்னு நினச்சேன். ஆனால் கீழே ஷர்ட் வந்து வெயிட் தாங்குமா இல்லைன்னு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் பிடிச்சிட்டு ஸ்லோவாக கீழே கரெக்டாக. பட் காட் கிரேஸ் ரெண்டு பேருமே safe. God bless the family and kids.
குழந்தைய காப்பாத்துறீங்க, எப்படி இருக்கு?
It was great feel because it's end of the day நம்ம ஹியூமன் லைஃப். ஸோ அது ஒரு எமோஷ்னலான ஃபீல் ஆக்சுவலாக. ரொம்ப ஹாப்பி அண்ட்
பேசுறீங்க சொல்லுங்க.
நான் வந்து என் பேர் ரித்திகா. நான் விஜன் ஸ்டஃபர் திருமலவாயிலேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலி நான் தான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். திடீர்னு வந்துட்டு எங்களுக்கு கரெக்டாக ஆப்போசிட்டில் இருந்த வீட்டில் வந்துட்டு ஃபோர்த் ஃப்ளோர்லேருந்து பாப்பா விழுந்துட்டாங்க போல். ஃபர்ஸ்ட்டு பாப்பா விழுந்தாங்கன்றதே யாருக்குமே தெரியல. ஒரு பெரிய சவுண்டு வந்தோடனே எங்கள் வீட்டில் ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் பயந்து எல்லாரும் ஓடி வந்து பார்த்தோன்னே ஒரு 1 மினிட் ஆயிடுச்சு. என்ன நடந்திருக்குன்றதை புரியறதுக்கே ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா சரி இது ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு கையில் ஃபோன் எடுத்து வீடியோ ஆன் பண்ணி வச்சது. பாப்பாவை ரெஸ்கியூ பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃபேமிலி குரூப்ஸ்க்கு இதை அனுப்பலாம், ஒரு அவேர்னஸாக அனுப்பலாம்னு சொல்லிட்டு குரூப்பில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டது. ஒன் பை ஒன் அப்படியே வந்து வைரலாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
ஓகே. இப்போ அந்த நிமிடத்துல இங்க கீழே சக குடியிருப்பு வாசிகள்லாம் எப்படி துரிதமா செயல்பட்டு காப்பாத்துனாங்க குழந்தைய?
ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு 70 to 80 members வந்துட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் வந்துட்டு அந்த சின்ன சின்ன கிளாத்லாம் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக ஒன் பை ஒன் வந்துட்டு பாப்பாக்கும் அவங்க நல்ல நேரம்னு நினைக்கிறேன், கீழே யாரோ வீடு காலி பண்ணுறதுல பெட் இருந்தது. அந்த பெட்டை உடனே எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு பாப்பாவே கீழே விழுந்திருந்தாலும் ப்ராப்பராக சேஃபாகவே எடுத்துகிட்டு வர அளவுக்கு வந்து எல்லாமே செட் பண்ணிட்டோம். ஒரு அங்கிள் கரெக்டாக ஏறி அதுக்குள்ள.
எக்ஸ்ல பதிவு பண்ணீங்க இல்லையா?
ஆம், நான் பதிவு பண்ணலனா, நான் வெறும் இந்த வாட்ஸ்அப்பில் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கு ஷேர் பண்ணது, அது யாரோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க.
இப்ப நாங்கெல்லாம் ஓகே. ஸோ இப்போ அதோட எஃபெக்ட் எப்படி பார்க்குறீங்க? இவ்வளோ பேர் நாங்கள் வந்திருக்கோம், மீடியாலாம் வந்திருக்கோம். ஸோ அதோட எஃபெக்ட் போலீஸ்லாம் வந்திருக்கு.
அஃப்கோர்ஸ் சோஷியல் மீடியா வந்து ரொம்ப ஹியூஜ். இதை பார்த்து இதுக்கப்புறம் எல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இது நல்ல நேரம் கரெக்டாக எல்லாமே அமைஞ்சிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து யாருமே அவங்க சண்டேன்னு சொல்லிட்டு வெளில போகாமல் இருந்தாங்க. ஸோ கரெக்டாக நம்ம பால்கனி ஓப்பன் பண்ணி பாப்பாவை எடுத்துட்டோம். இந்த மாதிரி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக போயிருந்திருக்கும்.
ஓகே. இப்போ சமூக வலைதளத்தில் இவ்வளோ பரவிட்டு இப்போ மீடியா ப்ரெஸ் எல்லாம் நம்ம இப்போ வந்திருக்கோம் இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
எப்படியும் பார்க்கலண்ணா.
ரீச் இல்லை, I means எப்படி இப்போ போலீஸ் வந்து என்கொயரி பண்ணுறாங்க, மீடியா வந்து இப்போ உங்களை பேட்டி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் அந்த ரீச் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன். இன்னைக்கு சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ ரீச் ஆகுது இல்லையா?
ரீச் ஆ ஆமாம், நான் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே இந்த மீடியா வந்து பயங்கரமான ரீச்னா, ஸோ அது நல்ல விதத்துலையும் ரீச் ஆகும், கெட்ட விதத்துலையும் ரீச் ஆகும். இதை பார்த்து இதுக்கப்புறம் எல்லாம் கேர்ஃபுல்லாக பசங்களை பால்கனி கூப்பிடாம போகாமல் இருந்தேன்னா நல்லாயிருக்கும்.
என் பேர் யுவராஜ். இது விஜிஎன் ஸ்டோர் திருமலவாயல். நான் சங்கத்தில் வந்து துணைத் தலைவராக இருக்கேன். காலையில் இந்த சம்பவம் நடந்தது. அதாவது 4வது மாடியில் அவங்க இந்த வாஷிங் மிஷின் இருக்குது, அங்கே மாப் எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. அந்த குழந்தையோட தாய் கை தவறி விழுந்துட்டுருக்காங்க. நல்ல வேளை ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஷீட் போட்டதால் அது பெருசாக பெரிய எதுவும் ஆபத்து இல்லாமல் குழந்தை வந்து அழுதுது. 5 நிமிஷத்தில் எல்லாருமே சேர்ந்து குழந்தைய மீட்டு எடுத்துட்டாங்க. இப்போ மதர்ஸ் கிளினிக் போயிருக்காங்க அம்பத்தூர். இப்போ விசாரித்தாங்க பேரண்ட்ஸ் கிட்ட, அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, சிடி ஸ்கேன்லாம் எடுத்திருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தையோட அனுகிரகத்தால் குழந்தைய எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இப்போ திரும்பி வந்துட்டுருக்கிறதா சொல்கிறாங்க.
சரி, ரெடி மேடம்.
ஓகே, என் பேர் சந்தியா. நாங்கள் இங்கே விஜிஎன் ஸ்டாஃபோர்ட்லேருந்து பேசிகிட்ருக்கோம். இது வந்து இங்கே பி பிளாக்ல நடந்திருக்கு. பட் தயவு செஞ்சு எதுவும் ஃபால்ஸாக ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். இது வந்து குழந்தைலாம் சேஃபாக இருக்குது. ப்ளீஸ் don't, எந்த ஒரு பயமும் இல்லை, குழந்தை சேஃபாக இருக்குது. Thank you so much. Thank you, thank you.
பேசுங்க.
இது நானி.
சொல்லுங்க, என்ன ஆச்சு? பாப்பா சேஃபா?
பாப்பா
Thank you சொல்லு அங்கிளுக்கு.
பாப்பா is safe, சேஃபாக இருக்காங்க, பயம் வேணாம்.
ஒன்றும் பயப்பட வேணாம். நீங்க
பையன் வந்தாது.
உங்க குட் நேம் சொல்லுங்க.
Good name.
Name சொல்லுங்க.
Name.
Name சொல்லுங்க.
Name.
உங்க நேம் சொல்லுங்க.
பாப்பா.
சரி, இங்க என்ன ஆச்சு பாப்பாக்கு? சேஃபா?
இது சேஃப்.
என்ன ஆச்சு பாப்பா?
இது சேஃப்.
ஓகே.